ஷெர்லாக் ஹோம்ஸ் துப்பறிகிறார், ஒரு மோதிரம் இரு கொலைகள் பை ஆர்தர் கொனான் டாயில். பாகம் இரண்டு, அத்தியாயம் ஐந்து. பழிக்குப் பழி. இரவு முழுவதும் அவர்கள் குறுகிய கணவாய்கள் வழியாகவும் கரடுமுரடான கற்கள் அடங்கிய பாதையிலும் செல்ல வேண்டியிருந்தது. பல முறை வழியை தொலைத்தனர். ஆனால் ஹோப் அந்த மலைகள் பற்றி நெருக்கமாக அறிந்திருந்ததால் மீண்டும் சரியான பாதையை கண்டுபிடித்தான். காலையானதும் மிக அற்புதமான ஆனால் பயமுறுத்தக்கூடிய ஒரு அழகு அவர்களுக்கு தென்பட்டது. பார்க்கும் திசைகளிலெல்லாம் ஒன்றின் முதுகுக்குப்பின் மற்றொன்றாக பனி படர்ந்த மலை முகடுகள் அவர்களை நசுக்குவது போல காணப்பட்டது. அவர்கள் இருந்த பாறை பிளவு பாதை அவ்வளவு ஆழமாக இருந்ததால் மேலே இருந்த லார்ச் மரங்களும் பைன் மரங்களும் அவர்களது தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருப்பது போலவும், ஒரு காற்று அடித்தால் அப்படியே அவர்கள் தலையில் விழுந்து விடுவது போலவும் பயம் காட்டின. அது வெறும் பயம் அல்ல. சுற்றுமுற்றும் அப்படி ஏற்கனவே விழுந்திருந்த மரங்களும் பாறைகளும் இது எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற உணர்வை தோற்றுவித்தன. அவர்கள் நடக்கும்போதே ஒரு பெரும் பாறை பயங்கர சத்தத்துடன் கீழே விழுந்தது. அதன் எதிரொலி அந்த அமைதியான மலைப்பகுதியில் கேட்க சோர்ந்திருந்த குதிரைகள் திடுக்கிட்டு வேகமாக ஓட ஆரம்பித்தன. கிழக்கு வானில் சூரியன் உதிக்க ஆரம்பித்ததும் திருவிழாவில் சரவிளக்குகள் ஒன்றன்பின் ஒன்றாக எரிய ஆரம்பிப்பது போன்று மலைமுகடுகள் ஒளிர்ந்து பிரகாசிக்கத் தொடங்கின. இந்த சிந்தையை கவரும் அழகு தப்பி ஓடும் அந்த மூவருக்கும் மகிழ்ச்சியையும் புத்துணர்ச்சியும் கொடுத்தது. ஒரு பிளவில் இருந்து சுழித்து ஓடும் நீர்நிலைக்கு அருகே அவர்கள் ஓய்வெடுத்து குதிரைகளுக்கு குடிக்க நீர் கொடுத்தனர். அவசரமாக காலை உணவை சாப்பிட்டனர். லூசியும் அவளது தந்தையும் மேலும் சில நிமிடங்கள் ஓய்வெடுக்க விரும்பினாலும் ஜேஃபர்சன் ஹோப் அதற்கு அனுமதிக்கவில்லை. அவர்கள் இத்தனை நேரத்தில் நம்மை பின்தொடர ஆரம்பித்திருப்பார்கள். அனைத்துமே நமது வேகத்தில்தான் அடங்கியுள்ளது. கார்சன் நகரை பத்திரமாக அடைந்ததும் நம் வாழ்நாள் முழுவதுமாக சேர்த்து ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்றான். அன்று பகல் முழுவதும் சிரமப்பட்டு தொடர்ந்தனர். மாலையானதும் எதிரிகளிடமிருந்து குறைந்தது முப்பது மைல் தாண்டி வந்துவிட்டதாக கணக்கிட்டனர். இரவில் நடுக்கும் குளிர்காற்றை மறிக்கும் உயரமான பாறை ஒன்றின் மறைவில் சூட்டுக்காக மூவரும் நெருங்கி அணைத்து கொண்டு சில மணி நேரம் தூங்கினர். காலை வெடிவதற்கு முன்னரே எழுந்திருந்து மீண்டும் பயணத்தை தொடர்ந்தனர். அவர்களை பின்தொடரும் யாரையும் அவர்கள் பார்க்கவில்லை. யாருடைய பகையை சம்பாதித்து கொண்டு தப்பித்து ஓடுகிறோமோ அந்த கொடூரமான இயக்கத்தின் பிடியிலிருந்து கிட்டத்தட்ட வெளியேறிவிட்டோம் என்று ஜேஃபர்சன் ஹோப் எண்ண ஆரம்பித்தான்.
ஆனால் அந்த இரும்பு பிடி எவ்வளவு தூரம் நீளக்கூடியது, எவ்வளவு அருகில் இருக்கிறது, எப்படி அவர்களை நசுக்கப் போகிறது என்பது பற்றி அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. இரண்டாம் நாளின் நடுப்பகுதியில் அவர்களது உணவு முற்றிலுமாக தீர்ந்துவிட்டது. இதனால் அவன் சற்றே கவலைப்பட ஆரம்பித்தான். ஆனால் மலையில்தான் வேட்டைக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டே. பல சமயங்களில் அவன் தன் துப்பாக்கியை நம்பியே அங்கு வாழ்க்கை நடத்தியிருக்கிறான். ஒரு பாதுகாப்பான மூலையை தேர்ந்தெடுத்து சில காய்ந்த குச்சிகளை சேர்த்து அங்கே நெருப்பை உண்டாக்கினான். அவர்கள் இருவரையும் அதில் குளிர்காய சொன்னான். இப்பொழுது அவர்கள் கடலுக்கு ஐயாயிரம் அடி உயரத்தில் இருந்தனர். அதனால் கடுமையான குளிர்காற்று தோலை பிய்த்தது. குதிரைகளை கட்டி வைத்துவிட்டு லூசியிடம் விடை பெற்று கொண்டு துப்பாக்கியுடன் வேட்டைக்கு ஏதேனும் இரை கிடைக்குமா என்று பார்க்க கிளம்பினான். திரும்பி பார்த்தபொழுது கிழவனும் மகளும் எரியும் நெருப்புக்கு அருகில் குனிந்தபடி இருந்தனர். பின்னணியில் மூன்று மிருகங்களும் அருகில் இருந்தன. இன்னும் சற்று தள்ளி நகர்ந்ததும் பாறைகள் அவர்களை முற்றிலுமாக மறைத்தன. பாறை மாற்றி பாறையாக ஓரிரு மைல்கள் சென்றதும் அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. ஆனால் மரங்களில் காணப்பட்ட தடங்கள் அந்த பகுதியில் நிறைய கரடிகள் இருக்க வேண்டும் என்று உணர்த்தியது. இரண்டு மூன்று மணி நேரங்கள் பயனின்றி தேடிய பிறகு வெறுப்பில் திரும்பி போய்விடலாம் என்று அவன் நினைத்தான். அப்பொழுது மேலே அவன் பார்த்த காட்சி மகிழ்ச்சியை கொடுத்தது. சுமார் முன்னூறு நானூறு அடி உயரத்தில் நீட்டிக்கொண்டிருக்கும் ஒரு பாறைக்கு மேலே பார்க்க ஆடு போன்ற தோற்றம் கொண்ட ஒரு மிருகம் நின்று கொண்டிருந்தது. அதற்கு மிக நீண்ட பெரிய கொம்புகள் இருந்தன. பிக் ஹார்ன் என்று பெயர் கொண்ட அந்த விலங்கு வேடன் பார்வையில் படாத தன் குட்டிகளை காப்பாற்ற அங்கே நின்றிருக்க வேண்டும். வேறு திசையில் அது சென்று கொண்டிருந்ததால் அவனை அதை கவனிக்கவில்லை. தரையோடு படுத்துக்கொண்டு துப்பாக்கியை ஒரு பாறை மீது வைத்து கவனமாக குறிப்பார்த்து விசையை அழுத்தினான். அந்த விலங்கு காற்றில் தவ்வி ஒரு வினாடி பாறையின் விளிம்பில் தொங்கி தொப்பென்று கீழே பள்ளத்தாக்கில் விழுந்தது. அந்த மிருகத்தை தூக்குவது மிகவும் கடினமாக இருந்தது. எனவே அதன் ஒரு பகுதியை மட்டும் வெட்டி எடுத்துக்கொண்டான். அதை தன் தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு வேகமாக தான் வந்த வழியில் திரும்பினான். அதற்குள் மாலை ஆரம்பித்துவிட்டது. அப்பொழுதுதான் அவனுக்கு தன் சிரமம் புரிந்தது. வேட்டையாடும் ஆர்வத்தில் அவன் வெகு தூரம் வந்திருந்தான். இப்பொழுது அவன் இருக்கும் இடம் அவனுக்கு அவ்வளவு பரிச்சயமானது அல்ல. அவன் வந்த பாதையை தேடுவது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. அவன் இருந்த இடத்தில் ஏகப்பட்ட பாறை பிளவுகள் குறுக்கும் நெடுக்குமாகச் சென்றன. ஒன்றிலிருந்து மற்றொன்றை வித்தியாசம் காண்பது எளிதாக இல்லை. ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து சுமார் ஒரு மைல் தூரம் வந்த பின் முற்றிலும் பரிச்சயமில்லாத ஒரு மலை சுனைக்கு அருகே வந்திருந்தான்.
அது தவறான பாதை என்று தோன்றியது. மீண்டும் பின்வாங்கி மற்றொரு பாதையை தேர்ந்தெடுத்தான். அப்பொழுதும் இதே நிலைதான் ஏற்பட்டது. இதற்குள் இரவு ஆரம்பித்துவிட்டது. நல்ல வேளையாக முழுவதும் இருட்டுவதற்கு முன் சரியான பாதையை கண்டுபிடித்து விட்டான். அப்படியிருந்தும் நிலவு இன்னும் வராததால் பாதையில் நடப்பதில் கஷ்டங்கள் இருந்தன. ஆழமான மலை சரிவின் காரணமாக பாதை மேலும் புரியாததாக இருந்தது. முதுகில் இருந்த சுமை, அலைச்சலினால் ஏற்பட்ட அயர்வு ஆகியவற்றால் மிகவும் மெதுவாகவே நடக்க முடிந்தது. ஆனால் ஒவ்வொரு அடியும் அவனை லூசிக்கு அருகில் கொண்டு செல்கிறது என்று உற்சாகமூட்டிக் கொண்டே நடந்தான். இனி செல்லும் வழிக்கு தேவையான உணவு கையில் இருக்கிறது என்பதும் நிம்மதியாக இருந்தது. கடைசியாக அவர்களை விட்டுவிட்டு வந்த இடத்துக்கு அருகில் வந்துவிட்டான். அந்த இருட்டிலும் அவனுக்கு அந்த இடத்தின் அடையாளங்கள் தெளிவாக தெரிந்தன. அவர்கள் அவனுக்காக ஆவலுடன் காத்திருப்பார்கள் என்று நினைத்தான். அவன் அங்கிருந்து போய் ஐந்து மணி நேரம் ஆகியிருக்கும். சந்தோஷத்தில் வாயை குவித்து ஹலோ என்று கத்தினான். பதிலுக்காக காத்திருந்தான். அவனது குரல் பல முகடுகளிலும் மோதி மீண்டும் மீண்டும் எதிரொலித்ததே தவிர அவர்களிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. மீண்டும் கத்தினான். முன்னை விட பலமாக கத்தினான். பதிலுக்கு அவர்களிடமிருந்து ஒரு முனங்கல் கூட வரவில்லை. ஒரு இனந்தெரியாத பயம் அவனுக்குள் முளைத்தது. கையில் கொண்டு வந்த இறைச்சியை அப்படியே கீழே போட்டுவிட்டு பதறி அடித்து கொண்டு ஓடினான். முனை திரும்பியதும் அவன் நெருப்பு பற்ற வைத்த இடம் முழுதாக தெரிந்தது. அங்கே ஒரு மர சாம்பல் குவியல் இருந்தது. அதில் இன்னமும் நெருப்பு கனன்று கொண்டிருந்தது. ஆனால் அவன் சென்ற பிறகு அந்த நெருப்பை யாரும் கவனித்து அதில் மேலும் குச்சிகளை போடவில்லை என்று தெரிந்தது. எங்கும் மயான அமைதி. அவன் பயந்தது நடந்தே விட்டது என்று தெளிவாக புரிந்தது. தொடர்ந்து நடந்தான். நெருப்புக்கு அருகில் எந்த உயிரும் இல்லை. கிழவர், மகள், குதிரைகள் என எதையும் காணவில்லை. அவன் இல்லாத சமயத்தில் மிக மோசமான நிகழ்வு நடந்துள்ளது. ஆனால் எந்த ஒரு சாட்சியமும் இல்லை. குழப்பத்தினாலும் கடும் சோகத்தினாலும் அவனது தலை சுற்ற ஆரம்பித்தது. ஜேஃபர்சன் ஹோப் துப்பாக்கியின் துணையால் தன்னை ஊன்றிக்கொண்டு கீழே விழாமல் தப்பித்தான். ஆனால் அவன் ஒரு செயல் வீரன். விரைவில் தன் இயலாமையிலிருந்து வெளியே வந்தான். பாதி அணைந்த நெருப்புக்கட்டை ஒன்றை எடுத்து ஊதி தழல் வருமாறு செய்தான். அதை தீவர்த்தியாக கொண்டு சுற்றுமுற்றும் பார்க்கத் தொடங்கினான். தரையில் பல குதிரைகள் வந்ததற்கான தடயங்கள் கிடைத்தன. தப்பி ஓடியவர்களை பிடிக்க ஒரு பெரும் குழு வந்திருக்கிறது.
காலடி தடயங்களை பரிசோதித்ததில் குதிரைகள் மீண்டும் திரும்பி சால்ட் லேக் நகரை நோக்கிச் சென்றுள்ளன என்று தெரிந்தது. அவர்கள் இருவரையும் கைதிகளாக பிடித்துச் சென்றுள்ளனரா? அப்படித்தான் ஆகியிருக்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். ஆனால் தரையில் அவன் பார்த்த காட்சி அவன் உடலை நடுக்கியது. சற்று தள்ளி ஒரு சிகப்பு மண்குவியல் இருந்தது. அது முன்னர் அங்கு காணப்படவில்லை. அது நிச்சயம் புதிதாக தோண்டிய ஒரு புதைக்குழி. அதை அவன் நெருங்கியதும் அதில் ஒரு குச்சி நடப்பட்டிருந்ததை பார்த்தான். அதன் கவையில் ஒரு காகிதம் செருகியிருந்தது. அதில் சுருக்கமாக தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. ஜான் ஃபெரியர், சால்ட் லேக் நகரில் வசித்தவர். இறப்பு நாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது. அவன் விட்டு சென்ற கிழவர் போய்விட்டார். இதுதான் அவரது புதைக்குழியில் எழுதப்பட்ட வாசகம். இன்னொரு புதைக்குழி இருக்கிறதா என்று அவன் சுற்றுமுற்றும் தேடி பார்த்தான். ஆனால் இல்லை. லூசியை பெரியவர்கள் மகன் ஒருவனின் அந்தப்புரத்துக்காக கடத்திச் சென்றிருக்கிறார்கள். அவளது விதியை நினைத்தும் அதை தடுக்க முடியாத தன் இயலாமையை நினைத்தும் அவளது தந்தையின் சவக்குழி மீது அவன் சோகத்துடன் படுத்து கிடந்தான். பெரும் சோகத்தின் காரணமாக ஏற்பட்ட சோர்வை அவனது இயல்பான செயல்வேகம் உதறித் தள்ளியது. அவன் வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லை என்றால் குறைந்தது பழி வாங்குவதற்காகவாவது அவன் தன் எஞ்சிய நாள்களை செலவிடலாம். பொறுமை, விடாமுயற்சி ஆகியவற்றுடன் ஜேஃபர்சன் ஹோப்பிடம் பழிக்கு பழிவாங்கும் தன்மையும் நிறையவே இருந்தது. சிவப்பிந்திய பழங்குடியினரிடையே வசித்த காலத்தில் அவன் அதை கற்றுக்கொண்டிருக்கலாம். நெருப்பின் பக்கத்தில் நின்றபோது தன் சோகத்தை மறக்க ஒரே வழி தன் கையாலேயே தன் எதிரிகளை பழிவாங்குவது மட்டுமே என்று அவனுக்கு தோன்றியது. அவனது மன உறுதியும் சோர்வில்லா சக்தியும் இந்த ஒரு காரணத்துக்காகவே செலவிட வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். வெளுத்து போன சோகமான முகத்துடன் அவன் தன் பாதையை பின்தொடர்ந்து இறைச்சியை கீழே போட்ட இடத்துக்கு வந்தான். அதை எடுத்துச் சென்று நெருப்பில் வாட்டி அடுத்த சில நாட்களுக்கு தேவையான உணவை சமைத்து கொண்டான். அதை ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டான். சோர்ந்திருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மலைத்தொடரில் பழிவாங்கும் குழு சென்ற பாதையை நடந்து பின்தொடர்ந்தான். அவன் குதிரையில் வந்த பாதையிலேயே ஐந்து நாட்கள் கால்கள் புண்ணாகும் வரை நடந்தான். இரவில் பாறையோடு பாறையாக படுத்து சில மணி நேரம் உறங்குவான். காலை விடிவதற்கு முன்னமே எழுந்து கிளம்பிடுவான். ஆறாம் நாள் அவர்கள் பயணத்தை தொடங்கிய ஈகிள் பாறை பிளவை அடைந்தான். அங்கிருந்து பார்க்கும்போது புனிதர்களின் வீடு தென்பட்டது.
சோர்ந்து போயிருந்த அவன் தன் துப்பாக்கியை ஊன்றி சாய்த்து கொண்டு கீழே உள்ள நகரை நோக்கி தன் கைகளை ஆக்ரோஷமாக ஆட்டினான். அங்கிருந்து பார்த்தபோது முக்கியமான தெருக்களில் கொடிகள் பறந்தன. மேலும் பல திருவிழா காட்சிகள் தென்பட்டன. என்ன நடந்திருக்கும் என்று அவன் யூகிப்பதற்குள் குதிரை குளம்படி சத்தம் கேட்டது. குதிரையில் உட்கார்ந்தபடி ஒரு மனிதன் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அது அவனிடமிருந்து ஒரு காலத்தில் நிறைய சேவைகளை பெற்றிருந்த கௌபர் என்ற மார்மோன். உடனே அவனை நிறுத்தி லூசிக்கு என்ன ஆனது என்று தெரிந்து கொள்ள விரும்பினான். நான் தான் ஜெஃபர்சன் ஹோப். என்னை ஞாபகம் இருக்கிறதா? அந்த மார்மோன் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தான். கிழிந்த உடையில் வெளுத்த முகமும் வெறி கொண்ட கண்களுமாக இருந்தவனை அடையாளம் காண்பது சிரமம்தான். ஆனாலும் அவனை சரியாக அடையாளம் கண்ட பிறகு ஆச்சரியம் கவலையாக மாறியது. நீ என்ன பைத்தியமா இங்கே வருவதற்கு? உன்னிடம் பேசுகிறேன் என்று தெரிந்தால் என் உயிர் போய்விடும். ஃபெரியர்கள் தப்பிச் செல்ல உதவி புரிந்தாய் என்ற காரணத்துக்காக உன்னை கைது செய்ய புனிதர் நால்வர் குழு வாரண்ட் பிறப்பித்துள்ளது என்றான். எனக்கு அவர்கள் மீது பயமில்லை. அவர்கள் வாரண்ட் மீதும் பயமில்லை. உனக்கு இது பற்றி விவரம் தெரிந்திருக்கும். நாம் நண்பர்களாக இருந்திருக்கிறோம். எனவே என் கேள்விகளுக்கு பதில் சொல், மறுத்து விடாதே என்றான் ஹோப் உறுதியாக. என்ன என்று சீக்கிரம் கேள், ஆனால் விரைவாக. இங்கே பாறைகளுக்கும் காதுகள் உள்ளன, மரங்களுக்கும் கண்கள் உள்ளன. லூசி ஃபெரியருக்கு என்ன ஆனது? நேற்று அவளை இளைய ட்ரிப்பேருக்கு மணம் முடித்து விட்டார்கள். உறுதியாக இரு அப்பா, கீழே விழுந்து விடாதே. உன் உயிரை இப்படி விழுத்து விட்டாதே. என்னை பற்றி கவலைப்படாதே என்றான் ஹோப் மெதுவாக. அவனது உதடுகள் வரை வெளுத்துவிட்டன. அவன் சாய்ந்தபடி நின்றிருந்த கல்லின் மீது உட்கார்ந்து விட்டான். திருமணம் நடந்துவிட்டது என்றா சொன்னாய்? ஆம், நேற்றுதான் நடந்தது. அதோ அந்த கொடிகள் எல்லாம் அதற்காகத்தான். இளம் டிரேப்பருக்கும் இளம் ஸ்டாங்கெர்சனுக்கும் இடையே பெரும் போட்டி என்று சொன்னார்கள். ஃபெரியர்களை பின்தொடர்ந்து குழுவில் இருவரும் இருந்தனர். ஸ்டாங்கெர்சன் தான் லூசியின் தந்தையை சுட்டுக் கொன்றான். எனவே அவளை மணம் செய்து கொள்ள தனக்குதான் உரிமை அதிகம் என்று குழுவின் முன் அவன் வாதாடினான். ஆனால் பின்தொடர்ந்த டிரேப்பரின் குழுவில்தான் அதிகம் பேர் இருந்தனர் என்பதால் தீர்க்கதரிசி அவளை அவனுக்கே கொடுத்து விட்டார்கள். ஆனால் அவள் வெகுகாலம் உயிரோடு இருக்கப் போவதில்லை என்றே எனக்கு தோன்றுகிறது. நேற்று அவள் முகத்தில் சாவை பார்த்தேன். அவள் இப்பொழுது பெண்ணில்லை, பேய். என்ன, கிளம்பி விட்டாயா? ஆம், கிளம்பிவிட்டேன் என்றான் ஜெஃபர்சன் ஹோப். எழுந்திருந்தபடி அவன் முகம் பளிங்கில் செதுக்கியது போல உணர்ச்சிகளை இழந்திருந்தது. கண்கள் மட்டும் ஜொலித்தன. எங்கே போகிறாய்?
அதை பற்றி நீ கவலைப்படாதே என்றான். துப்பாக்கியை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு ஒரு பாறை பிளவு வழியே மலைத்தொடரின் மையப் பகுதியில் கொடூர விலங்குகள் இருக்கும் இடத்தை நோக்கிச் சென்றான். அந்த விலங்குகளுக்கு மத்தியில் அவனும் அதே அளவுக்கு கொடூரமான ஒரு விலங்காக இருந்தான். அந்த மார்மோனின் யூகம் சரியாகவே இருந்தது. அவளது தந்தையின் கொடூர மரணமோ அல்லது வெறுக்கத்தக்க திருமணமோ ஏதோ ஒன்று அவளை சோகத்தில் தள்ளி ஒரே மாதத்துக்குள் அவளை கொன்றுவிட்டது. அவளது கணவன் அவளை சொத்துக்காக தான் மணம் செய்து கொண்டிருந்தான். எனவே அவன் சோகத்தில் ஆழவில்லை. ஆனால் மார்மோன் வழக்கப்படி அவனது மற்ற மனைவிகள் அவளை புதைக்கும் நாளுக்கு முதல் இரவில் துக்கம் அனுஷ்டித்தனர். காலையில் பிணத்தை சுற்றி அவர்கள் உட்கார்ந்திருந்த போது அவர்களை பயத்திலும் திகைப்பிலும் ஆழ்த்தும்படி கதவை திறந்து கொண்டு கிழிந்த ஆடையில் வெறிகொண்ட மனிதன் ஒருவன் உள்ளே நுழைந்தான். பயந்து நடுங்கிய பெண்களிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் தரையில் கிடந்த லூசி ஃபெரியரின் புனிதமான ஆன்மாவை ஒரு காலத்தில் வைத்திருந்த உடலை அணுகினான். அதன் குளிர்ந்த நெற்றியில் மரியாதையுடன் தன் உதடுகளை பதித்தான். அவளது கையில் இருந்த திருமண மோதிரத்தை வெடுக்கென்று பிடுங்கினான். இத்துடன் அவள் புதைக்கப்படக்கூடாது என்று கத்திக்கொண்டே அந்த பெண்கள் ஊரை கூட்டுவதற்குள் படிகளில் இறங்கி மறைந்துவிட்டான். மிக வினோதமாகவும் மிக விரைவாகவும் நடந்த இந்த சம்பவத்தை யாராலும் நம்ப முடியவில்லை. பிறரை நம்ப வைக்கவும் முடியவில்லை. ஆனால் ஒன்று, அவளை மணப்பெண் என்று குறித்த அவளது கையில் இருந்த தங்க மோதிரம் காணாமல் போயிருந்தது. சில மாதங்கள் ஜேஃபர்சன் ஹோப் மலைத்தொடரில் வினோதமான காட்டு வாழ்க்கையை வாழ்ந்தான். அவனது நெஞ்சில் பழி உணர்ச்சி நிறைந்திருந்தது. காட்டில் உலவும் ஒரு பயங்கரமான மனிதனை பற்றி ஊருக்குள் பேசிக்கொண்டார்கள். ஒருமுறை ஸ்டாங்கெர்சனின் ஜன்னல் வழியாக பறந்து வந்த ஒரு தோட்டா அவனுக்கு ஒரு அடி தள்ளி சுவரில் பதிந்தது. மற்றொரு முறை டிரேப்பர் மலையில் சென்ற பாதையில் அவனுக்கு மேல் ஒரு பெரும் பாறை உருண்டு வந்து விழுந்தது. மயிரிழையில் அவன் பாய்ந்து கீழே விழுந்து உயிர் தப்பினான். அந்த இரு இளைய மார்மோன்களுக்கும் விரைவிலேயே தங்களை யார் கொல்ல பார்ப்பது என்று தெரிந்துவிட்டது. எனவே ஆள் படைகளை கொண்டு மலைத்தொடரை சலித்து அவனை பிடிக்க அல்லது கொல்ல முயன்றனர். ஆனால் முயற்சி வெற்றி பெறவில்லை. எனவே தனியாக வெளியில் போவதை அல்லது இரவில் வெளியில் போவதை அவர்கள் முற்றிலுமாக தவிர்த்தனர். தங்கள் வீடுகளுக்கு காவலை அதிகரித்தனர். சில காலத்துக்கு பிறகு தங்கள் எதிரியை பற்றி எந்த செய்தியும் வெளியே வராததால் இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தினர். அவனது பழிவாங்கும் உணர்ச்சி குறைந்திருக்கும் என்று நம்பினர்.
ஆனால் அவனது பழிவாங்கும் உணர்ச்சி குறையவில்லை, அதிகரித்திருந்தது. அந்த உணர்ச்சி அவனது நெஞ்சை முழுவதுமாக நிறைத்திருந்ததால் அங்கே வேறு உணர்ச்சிகளுக்கு இடமே இருக்கவில்லை. அவன் இயல்பிலேயே விட்டு கொடுக்காத மனப்பான்மை கொண்டவன். அதே நேரம் தன் செயலில் தெளிவாகவும் இருந்தான். என்னதான் வலுவானவனாக இருந்தாலும் இப்படி மலையில் திண்டாடிக் கொண்டே இருந்ததால் அவனது உடல் பாழாகிவிடும் என்று தோன்றியது. நல்ல உணவு இல்லாமல் குளிரில் இருந்தால் என்ன ஆகும்? நாய் போல மலையில் செத்துப்போனால் அவனது எதிரிகளை யார் பழி வாங்குவது? அவன் இப்படியே தொடர்ந்ததால் சாகத்தான் வேண்டும். அப்படி நடந்தால் அது எதிரிகளுக்கு சாதகமாக போய்விடும். எனவே நெவாடா சுரங்கத்துக்கு போய் ஆரோக்கியத்தையும் திரும்ப பெற்று நிறைய பணத்தையும் சம்பாதித்து கொண்டு மீண்டும் பழிவாங்கும் படலத்தை தொடரலாம் என்று முடிவு செய்தான். ஒரு வருடம் இடைவேளை விடுவது என்பதுதான் அவனது நோக்கமாக இருந்தது. ஆனால் எதிர்பாராத சில காரணங்களால் அவனால் ஐந்து ஆண்டுகள் சுரங்கத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை. ஆனால் அதற்கு பின்னும் இழைக்கப்பட்ட குற்றங்களின் ஞாபகமும் மனதில் கனன்ற பழிவாங்கும் உணர்வும் சிறிதும் மாறவில்லை. ஜான் ஃபெரியரின் சவக்குழி அருகே நின்றபோது ஏற்பட்ட அதே வெறி இன்னமும் அப்படியே இருந்தது. உருவத்தை மாற்றிக்கொண்டு வேறு பெயருடன் அவன் சால்ட் லேக் நகருக்கு திரும்பிச் சென்றான். தனக்கு என்ன ஆகுமோ என்பது பற்றி அவன் கவலைப்படவில்லை. நியாயம் கிடைத்தால் போதும். ஆனால் அங்கே அவனுக்கு நல்ல செய்தி கிடைக்கவில்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியில் சில மாதங்களுக்கு முன்புதான் பிளவு ஏற்பட்டிருந்தது. சில இளைஞர்கள் பெரியவர்களின் அதிகாரத்தை கேள்விக்கு உள்ளாக்கினர். விளைவாக ஒரு பகுதியினர் பிரிந்து ஊடாவை விட்டு வெளியேறி கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டனர். டிரேப்பரும் ஸ்டாங்கர்சனும் இந்த குழுவில் இருந்தனர். அவர்கள் என்ன ஆனார்கள் என்று ஒருவருக்கும் தெரியவில்லை. டிரேப்பர் தனது சொத்தில் பெரும் பகுதியை பணமாக மாற்றிவிட்டான் என்றும் அவன் அங்கிருந்து போகும்போது செல்வந்தனாகவே சென்றான் என்றும் வதந்திகள் இருந்தன. ஆனால் ஸ்டாங்கர்சன் ஏழையாகத்தான் போயிருக்கிறான். அவர்கள் இருவரும் எங்கு சென்றனர் என்று தெரியவில்லை. இந்த கட்டத்தில் எவ்வளவுதான் பழி உணர்ச்சி இருந்தாலும் தாம் எதிர்கொள்ள வேண்டிய தொல்லைகளை நினைத்து பழி வாங்குவதை மறந்துவிட்டு பலர் வேறு வேலைகளுக்கு போயிருப்பர். ஆனால் ஜேஃபர்சன் ஹோப் ஒரு நிமிடம் கூட அப்படி நினைக்கவில்லை. தன் திறமையை கொண்டு கிடைத்த வேலைகளை செய்து அதில் பிழைத்தபடி அமெரிக்காவின் ஊர் ஊராகச் சென்றான். அவர்கள் வருடங்கள் அவர்களை வருடங்களாக தேடினான். அவனது முடி நரைத்தது. ஆனால் அவன் மனித வேட்டை நாயாக ஒரே காரியத்தை மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்தான். கடைசியில் அவனது விடாமுயற்சிக்கு பரிசு கிடைத்தது. ஜன்னலில் அவன் கண்ட முகம், அதுவும் ஒரே ஒரு பார்வையில் தான் தேடி வந்த மனிதர்கள் ஒஹாயோ மாகாணத்தில் கிளீவ்லாந்தில்தான் இருக்கின்றனர் என்று தெரிவித்தது. உடனே மனதுக்குள் ஒரு திட்டத்தை தீட்டியபடி தான் வசிக்கும் இடத்துக்கு வந்தான். ஆனால் டிரேப்பரும் ஜன்னல் வழியாக தெருவில் அலைந்த ஒரு பரதேசியையும் அவன் கண்களில் கொலைவெறி மின்னியதையும் பார்த்துவிட்டான். உடனே தனது அந்தரங்க செயலராக இருந்த ஸ்டாங்கர்சனுடன் சேர்ந்து நகர நீதிபதியிடம் சென்று பொறாமை, வெறுப்பு காரணமாக ஒரு முன்னாள் எதிரியால் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக முறையிட்டான். அன்று மாலையே ஜெஃபர்சன் ஹோப் கைது செய்யப்பட்டான். சிறையிலிருந்து வெளிவர தேவையான பிணைப்பணம் கொடுக்க முடியாததால் அவன் சில வாரங்கள் சிறையில் கழிக்க வேண்டியதாயிற்று. வெளியே வந்ததும் தேடிய போது டிரேப்பரும் வீடு காலியாக இருந்தது. அவனும் அவனது செயலாளரும் ஐரோப்பாவுக்கு சென்று விட்டனராம். அவனது முயற்சி இப்படி தோற்றுப்போக அவன் மீண்டும் முனைப்புடன் தன் காரியத்தில் இறங்கினான். வேட்டையை தொடர்ந்தான். பணம் இல்லாததால் வேலைக்கு திரும்ப வேண்டியதாயிற்று. பயணத்துக்காக ஒவ்வொரு டாலராக சேர்க்க ஆரம்பித்தான். கடைசியில் தன் வாழ்நாள் முழுவதும் முழுவதுமாக பணத்தை சேர்த்ததும் ஐரோப்பாவுக்கு சென்று நகரம் நகரமாக தன் எதிரிகளை தேடத் தொடங்கினான். ஆனால் ஒருபோதும் அவர்களை நெருங்க முடியவில்லை. அவன் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கை அடைந்தபோது அவர்கள் பாரிசுக்கு சென்றிருந்தனர். அங்கே போனபோது அவர்கள் கோப்பன் ஹேகன் போயிருந்தனர். அங்கு அவன் போனபோது அவர்கள் அதற்குள் லண்டன் சென்றிருந்தனர். ஆனால் அங்கே அவன் தன் இரையை பிடித்து விட்டான். அங்கே என்னதான் நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள அவனது வாக்குமூலத்தை விட சிறப்பான ஆவணம் இருக்க முடியாது. அதை டாக்டர் வாட்சன் அழகாக குறிப்பெடுத்து வைத்துள்ளார். அதற்கு நாம் நிறையவே நன்றி சொல்ல வேண்டும்.